அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீர் மருத்துவம் மாலை நாலு மணி மருத்துவ வகுப்பு, அனைவரும் கவனிக்கவும். இது தொடர்ந்து பாட வகுப்பு. இது நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு எளிமையான பயிற்சி, உலகத்தின் முதல் முயற்சி, யோகத்தையும் பரிணாம அறிவியலையும் இணைத்து செய்கின்ற முதல் முயற்சி. இது விண்வெளிக்கும் பொருந்தும், மண்வெளிக்கும் பொருந்தும். ஆக ஆரோக்கியம் என்பது யோகத்தில் இருக்கிறது. யோகம் என்பது சித்த விருத்திகளை அடப்பது. சித்தம் என்பது சித்த யோகத்தில் சித்தம் வருகிறது, மதம் மனம் வருகிறது, மனம் விருத்திகளை அடக்குவது. இப்பொழுது நாம் ஏற் பல்வேறு வகையான பிரிவுகளால் பிரிக்கப்பட்டிருக்கிறோம். சாதி, மதம், அரசியல், மொழி, இப்படியெல்லாம். இது இயற்கையின் பிரிவல்ல, நாம் அதை பற்றி பேச போகிறதும் இல்லை. சரி, மதப்பிரிவு. மனிதன் மதத்தை பற்றி ஆதி நூல்கள் பிரஸ்தான திரயம் முக்கியமான மூன்று என்று கூறப்படும் பிரம்மசூத்திரம், உபனிஷத்துக்கள், பகவத்கீதை. இது இந்த புத்தகத்தை என்ன சொல்லுதுன்னு சொல்கிறேன் ஆகியவை. இதில் பிரம்மசூத்திரம் கூறப்பட்ட அத்வைதம் ஆதிசங்கராலும் சித்தர்களாலும் உண்மை என்று போற்றப்பட்டதாகும். டார்வின் பரிணாம சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட மேற்படி மதம் விஞ்ஞானபூர்வமானது. இந்த ஆதி மதம் இது இப்போது இப்போ இந்து மதத்தின் ஆணிவேர். உலகத்தால் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டிய இந்த மதத்தின் மீது எல்லா மதங்களும் ம இந்த எல் உலகத்தால் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டிய இந்த மதத்தினால் மீது எல்லா மதங்களும் மறைந்துவிடும். தற்செயம் மற்ற மதங்கள் ஸ்பிரிட் பேஸ்டு என்று முறையில் வாழ்ந்து வருகின்றன. அது வெறும் நம்பிக்கை அடிப்படையில் வாழ்ந்து வருகின்றன. இது அப்படி இல்லை, செய்முறைங்கிறாங்க. இந்த மதம் என்பது என்ன, இந்த மதத்தை நல்லா புரிஞ்சுக்கும். மதம்னா ஒரு ஒழுக்கம். மதம் எது பிரி பித்து பிடிச்சி அடைகிறது ஒரு ஒழுக்கம். அப்போ இந்த ஒழுக்கத்தை பின்பற்றி வாழ்வது இந்த ஜீரண நீரை நிறுத்தி பழகுதல் தான். அது இந்து மதம்னு பேர் வச்சாச்சு. இந்துங்கிறது வெள்ளைக்காரன் கொடுத்த பேர். ஆக சித்தர்கள் கொள்கை தான் இங்கே வருது. சித்தர்கள் வந்து மனதை அடிப்படை கொண்டவங்க. அவங்க சாதி மத பேதம் கிடையாது, ஒரு ஒழுக்கம். அந்த ஜீரநீர் ஒழுக்கம், அந்த ஜீரநீர் ஒழுக்கம் இயற்கை சக்தியில் வாழுதல். இதை தான் நான் நடந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பெரும்பாலும் நான் ஜீரநீர் அமைதிப்படுத்துகிற வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உணவு என்பது ஒரு சொற்பம், மிக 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 சொற்பம். அது எதுவாக வேணா இருக்கலாம், மிக குறைந்த சொற்பம், மிக குறைவானது, மலிவானது. நமக்கு ஆரோக்கியம் என்பது வேறு, இந்த சொற்ப உணவு என்பது வேறு, மிச்சம் இருக்க ஆற்றலை உடம்பை தயாரித்து கொள்வது என்பது வேறு. இப்போ வெளியிருந்து ஆற்றலை எடுத்துக்கொள்றதுனால தான் நாம் இதை வந்து பேசுகிறோம். இது வந்து ஏற்கனவே இருக்கிற பிரிவுகள் இல்லையா? ஆக இதை வந்து முப்பத்தி இருபத்தி எட்டாம் பாடத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. அனைவரும் இந்த நூலை வாங்கி படிங்க, விலை மலிவானது. சரி, அரசியல் பிரிவு குருகுல கல்வி முறையும் குடவாலை முறையும். அரசியல் பிரிவு குருகுல கல்வி முறையும் குடவாள முறையும் உலகம் முழுவதும் ஏற்பட வேண்டும் என்று என்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். சீன வெடியிலிருந்து அணுகுண்டு வரை எல்லா வெடிகளும் உற்பத்தி உற்பத்தியாகும் இடத்திலேயே தடை செய்யப்பட வேண்டும். சுரங்க வேலைகளுக்காக சில வெடிகளை அரசாங்கம் சொந்த மேற்பார்வையில் செய்து கொள்ளலாம். மற்ற எல்லாத்தையும் அடக்கணும். அதை எல்லாமே வந்து தவறான வழியில் போயிட்டுருக்குது. மருந்து, அதாவது வெடிகள் எல்லாமே அரசாங்கம் மட்டும் தன்னுடைய வேலைகளுக்கு பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ம். தீவிரவாதம், அதாவது தீவிரவாத ஒழியும். எல்லா நாடுகளும் மாநில அதிகாரத்தை மட்டுமே பெற்றிருக்கும். உலகம் உலகம் உலகப்பற்றுள்ள ஆசிரியர்களால் வழிநடத்தப்பட வேண்டும். மாணவர்களுக்கு ஆரம்ப படிப்பு பின் மேற்படிப்பு மூன்று படிகளில் நடக்கும். அதாவது ஆசிரியர்களால் வழிநடத்தப்படப்படும். மாணவர்களுக்கான ஆரம்ப படிப்பு பிறகு பின் மேல் மேல் படிப்பு மூன்று படிகளில் நடக்கும். உணவில்லாமல் வாழும் கலை, closed circuit water engine, gravity well அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் வந்து உணவில்லாமல் வாழும் கலை கற்றுக்கிட்டு மின்சார உற்பத்தி பண்ணிக்கின்ற க்ளோஸ்டு சர்க்யூட் வாட்டர் இன்ஜின், அதாவது இப்போ மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறது தான் எங்கள் விஷயமே. அப்போ க்ளோஸ்டு அந்த மின்சாரத்தை உற்பத்தி பண்ணிக்கலாம், அப்படி எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி பண்ணலாம், மின்சாரத்தை உற்பத்தி பண்ணிக்கலாம். தண்ணீரை தண்ணீரை மூன்றாக பிரிக்கலாம், தண்ணீரை ரெண்டாக பிரிக்கல, தண்ணியை மூன்றாக பிரிச்சுக்கலாம். மின்சாரமாக பிரிச்சுக்கலாம், ஹைட்ரஜனாக பிரிச்சுக்கலாம், ஹைட்ராக்சைடாக பிரிச்சுக்கலாம். இப்போ அந்த மாதிரிலாம் வந்தாச்சு. ஆக நாம் இதில் வந்து அடுத்த அடுத்த கட்ட மேம்பாடு அடையக்கூடிய செய்தி இது. அப்போ உணவில்லாமல் வாழ்க்கையை கற்றுக்கிட்டு மின்சாரம் உற்பத்தி பண்ணுகிற முறைக்கு நம்ம வரணும். சரிங்களா? சரி, இது ரொம்ப மலிவானது. கிராவிட்டி வீலை விட தண்ணீர் தான் நமக்கு எரிபொருள், எங்கே வேணாலும் கிடைக்கும். தண்ணீர் ஆவதும் இல்லை, அழிவதும் இல்லை. ஹைட்ரஜன் ஆவதும் இல்லை, ஹைட்ரஜன் அழிவதும் இல்லை. பிரிந்து பிரிந்து சேர்ந்து கொண்டே தான் இருக்கும். சரிங்களா? மனிதன் இரண்டாவது மூன்றாவது என்று குறிப்பிட்டப்பட்டவை நான் கண்டுபிடித்துள்ள விண்வெளி இயந்திரங்கள். இரண்டாவது மூன்றாவது என்று குறிப்பிடப்பட்டவை நான் கண்டுபிடித்துள்ள விண்வெளி இயந்திரங்கள். மனித இனம் பெருகி பிற கோள்களிலும் விண்வெளியிலும் வாழ தேவையானவை. இதில் இரண்டாவது இப்போது கோவையில் மூன்று பொறியியல் கல்லூரிகள் கவனத்தில் உள்ளது. மூன்றாவது என் புத்தகம் ஐந்தாவது பக்கத்தில் குறிப்பிட குறிப்பாக தரப்பட்டுள்ளது. அதாவது இந்த விண்வெளி சக்தியில் இயங்குகிற கருவிகள், காற்று துணை இல்லாமல் இரு இயங்குறது, இப்படியெல்லாம் நமக்கு தேவை. இதை தான் விண்வெளிக்கானது. இப்போ விண்வெளிக்கு போ போகிறாங்க, காற்று எடுத்துகிட்டு போகிறாங்க, உணவு எடுத்துகிட்டு போகிறாங்க. நிரந்தரமாக தங்குவதற்கான மின்சாரம் அங்கே இல்லை. அதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். அதனால் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரொம்ப எளிமையானது. இதுக்கு வந்து குறைந்தபட்ச கட்டணம் ஒரு நன்கொடை வச்சுருக்கிறேன். எந்த நோயும் நாம் குணமாக்கிடலாம். எந்த நோயிலும் ஒரு மாதத்தில் கட்டுப்படுத்திடலாம். பிறகு தொடர்ந்து சுத்தப்படுத்துவதற்கு ஒரு ஆறு மாதத்தில் எல்லா நோய்களும் மறைந்து இயற்கை சக்தியில் தயாரிக்கிற உடம்பாக மாறிடும். நாம் உணவு பழக்கம் என்பது தேவையா இல்லையான்னு ஆரோக்கியத்தை வைத்து நீ முடிவு செய்யலாம். உணவு பழக்கம் தேவையா இல்லையா, பொருள் தேவையா இல்லையா, பணம் தேவையா இல்லையாங்கிறது ஆரோக்கியம் என்கிற ஒரு அளவுகளை வைத்துக்கொண்டு நாம் முடிவு செய்யலாம். நன்றி.